அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது ஈஸியாக எப்படி வீட்டிலையே செய்யலான்ட்டு வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரநூறு கிராம் கேரட்டு நல்லா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சீவிட்டு ரவா அரை கப், மைதா அரை கப், பால் பவுட்ரு அரை கப், மொத்தம் நாலு பொருள். அது எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு எல்லாமே ஈஸி தான். நான் வந்து இப்போது இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கேரட்டை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்கணும். கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு பவுலில் போட்டுடலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ரொம்ப செய்கிறதுக்கு ஈஸி தான். இது நல்லா சூப்பராக இருக்கும். பசங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது ஸ்வீட் கேப் கேட்பாங்க இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்க பொருளே வச்சு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரவையும் வந்து நான் பாருங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொடியாக இருக்கிற ரவை தான், ஆனாலும் நான் வந்து கொஞ்சம் ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பவுலுக்கு எல்லாமே மாற்றிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன்ட்டு. எல்லாம் வந்து நான் இந்த கப்பில் தான் அளந்து எடுத்தேன். அரை கப் அளவுக்கு கேரட் மட்டும் இரநூறு கிராமு போட்டேன். மற்றதெல்லாம் இந்த கப்பில் தான் நான் அளந்து எடுத்தேன். அரை கப்பு போட்டுட்டு பால் பவுடரும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விடணும். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி போட்டு கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வந்து ரவெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஊறணும். அதனால் கொஞ்சமாக கலர் பவுட்ரு போடுறேன். நான் ஆரஞ்சு கலர் கேசரி பவுட்ரு தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரை பாகு வந்து தயார் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய கப்பு, அந்த கப்பு நான் காமிக்கிறேன். ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை, ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி. இந்த கப்பில் தான் வந்து நான் சர்க்கரை அளந்து எடுத்தேன். ஒன்றரை கப்பு தண்ணி போட்டுறேன். அதே அளவில் போட்டுட்டு நல்லா வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணும். சர்க்கரை முதல்ல வந்து நல்லா கரையட்டும். கொஞ்சமாக நான் குங்குமப்பூ போடுறேன். உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு போடுறேன். போட்டுட்டு நல்லா வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணும். அது வரல வந்து நல்லா நம்ம வந்து சர்க்கரை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் வர்றதுக்கு. அப்போ தான் நம்ம ஊற வச்சோன்னா அந்த ஸ்வீட்டில் வந்து அந்த பாகெல்லாம் இறங்கும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஊறு ஊறாது சரியாக. அதனால் பாருங்கள், இப்போ வந்து சர்க்கரை பாகு ரெடி ஆகிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, ஆப்பு சோடா, அது போடுறேன். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு, ரொம்ப அதிகமாக போட வேணாம், கொஞ்சமாக தண்ணி போட்டு இது போல் கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா பேக்கிங் பேக்கிங் பவுட்ரு இருக்குது இல்லையா, அதுவும் வந்து வேணும்னா நீங்கள் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா போடக்கூடாது. பேக்கிங் பவுட்ரு போட்டிங்கன்னா, நான் பேக்கிங் சோடா தான் போட்டிருக்கேன், ஆப்பு சோடா. இது போல் ஒரு கரண்டியில் வந்து பாருங்கள், எண்ணெய் வந்து ரொம்ப மிதமான சூட்டில் தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது போல் போட்டுடலாம். ஒரு ஒரு கரண்டியாக போட்டு இப்போ எண்ணெய் பாருங்கள் மேலே அப்படியே எடுத்து எடுத்து போடலாம். இப்போ வந்து நான் திருப்பி போட்டேன். நல்லா வேகணும். சிம்மில் வச்சா தான் நல்லா வேகும், இல்லைன்னா மேலே வெந்துட்டு உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அப்போ நம்மளுக்கு சரியாக வராது. அதனால் சிம்லேயே வச்சு நம்ம வந்து பொரித்து எடுக்கணும். பாருங்கள், நல்லா வந்து வெந்து வந்திருக்கு, சூப்பராக வந்துடுச்சு. இப்போ எடுத்து நம்ம சர்க்கரை பாகில் போட்டுடலாம். செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா பிசு பிசுன்னு கையில் ஒட்டணும். அது வரலாம் நம்ம காசணும். பாருங்கள், இப்போ போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு எடுத்து தட்டில் மாற்றிடலாம் நம்ம. இப்போ மீதம் இருக்கிறதையும் நான் அதே போல் வந்து பொரித்து எடுக்க போகிறேன். மீதி இருக்கு இல்லையா மாவு, அதுலேயும் அதே போல் பொரித்து எடுத்துக்கலாம். சூப்பராக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஒரு தட்டுக்கு மாற்றிடுறேன். பசங்க ஸ்வீட் வேணும் கேட்கும்போது நம்ம வீட்டில் இருக்க பொருளே வச்சு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய ரெசிபி போட்டிருக்கோம் நாங்கள், போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும் எல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஆல் ஒன் கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகான வந்து சூப்பராக கேரட் வச்சு நம்ம ஒரு ரெசிபியை ரெடி பண்ணியிருக்கோம். Thank you.